சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. Dhanush நடிப்புல வருகிற இருபதாம் தேதி திரையரங்குல வெளிவர உள்ள திரைப்படம் தான் குபேரா. இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்துல உருவாகியுள்ள இப்படத்தை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாஸ் மற்றும் இயக்குனர் சேகர் கம்முலாவின் அமிகோஸ் கிரியேஷன்ஸ் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து தயாரித்துள்ளன. தேவி ஸ்ரீ பிரசாத் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். நாகார்ஜுனா, ரஷ்மிகா மந்தானா ஆகியோர் இப்படத்துல முக்கிய கதாபாத்திரங்கள்ல நடித்துள்ளனர். இப்படத்தை திரையில காண ரசிகர்கள் அனைவருமே ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த நிலையில குபேரா படத்தினுடைய கதை குறித்து தகவல் இணையத்துல லீக் ஆயிருக்கு. ஊழல்வாதிகள் மற்றும் செல்வாக்கு மிக்கவர்களுடன் பணிபுரியும் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கதாபாத்திரத்துல நாகார்ஜுனா நடிக்கிறார். தனது கணக்கில் உள்ள அனைத்து கருப்பு பணத்தையும் திரும்ப பெற அவர் ஒரு பெரிய திட்டத்தை வகுக்கிறாரு. dhanush உட்பட சில சாலையோர பிச்சைக்காரர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை போலி அடையாளங்களுடன் போலி தொழிலதிபர்களாக மாற்றி அவர்களை சுஸ் கணக்குகளை திறக்க வைக்கிறார். இருப்பினும் dhanush தனது குருவை மிஞ்சுவது போல கதையில திருப்பம் வருகிறது. நாகார்ஜுனாவுக்கு தெரியாத விஷயங்களை திட்டமிட்டு முழு அமைப்பையும் தன்னுடைய லாபத்திற்காக கையாளுகிறார் dhanush. இப்போது இருவருக்கும் இடையே ஒரு பெரிய போராட்டம் தொடர்கிறது. இதுல யார் வெற்றி பெற்றார் என்பதுதான் இந்த படத்தினுடைய கதை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும் இது உண்மையா பொய்யா அப்படின்னு. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.